வாணியம்பாடி அரசு மருத்துவமனையினுடைய அவலநிலையை கண்டித்து அனைத்து கட்சி கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு தினந்தோறும் இரண்டாயிரம் பேர் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் அங்கு போதிய மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. தேவையான மருத்துவ உபகரணங்களும் மருத்துவமனையில் இல்லாததால் நோயாளிகள் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் மருத்துவமனையினுடைய அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி, தரம் உயர்த்த கோரியும் அப்பகுதியைச் சேர்ந்த அனைத்து கட்சி கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாணியம்பாடி நகரத்தில் இயங்கி வரும் அரசு மருத்துவமனையில் போதிய சுகாதாரமும் போதிய டாக்டர்ஸும் மயக்க மருந்து டாக்டரும் போதிய உபகரணங்களும் தொடர்ந்து இங்கு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை கண்டித்து அனைத்து கட்சி கூட்டமைப்பின் சார்பாக இங்கு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.